ஒரு சமயம் துளசிநாதர் காசியில் கங்கையில் நீராடிவிட்டு விஸ்வநாதரை தரிசித்தார் விஸ்வநாதர் கருணை காட்டுவார் என்று காத்திருந்தார் ஓயாமல் ராமநாபம் ஜெபம் செய்தார் இரவில் அஸ்வமேத கட்டத்தின் படிக்கட்டில் உட்கார்ந்து ராமாயணம் கதா காளை ஜபம் சொல்வார் ஒவ்வொரு நாளும் அவர் படகில் ஏறி அக்கரைக்கு சென்று கங்கையில் நீர் எடுத்து கொண்டு வந்து வெகு தூரம் சென்று ஒரு காட்டில் காளை கடன்களை கழிப்பார் பின் உடம்பை சுத்தம் செய்து கொண்டு மீதமுள்ள தண்ணீரை ஒரு ஆலமரத்தில் கொட்டி விடுவார் ஆலமரத்தில் துர்மரணம் அடைந்த ஆவி ஒன்று வசித்து வந்தது அது அந்த நீரை குடித்ததும் தாகம் அடங்கி அமைதி அடைந்தது பயனாக விவேகம் வந்தது இவர் ஒரு பெரிய மகான் என்றும் தெரிந்து கொண்டது அந்த ஆவி ஒரு நாள் துளசிதாசர் திரும்பி போகும் வழியில் மறைத்து நின்றது துளசிதாசரின் நடை தடைபட்டது உறக்க ராமா ராமா என்று சத்தமிட்டு கூவினார் அப்பொழுது அந்த ஆவி கூறியது பெரியவரே பயப்பட வேண்டாம் நான் ஒரு பாவியின் ஆவி நீங்கள் வார்த்த நீரை குடித்து புனிதமானேன் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய விரும்புகின்றேன் சொல்லுங்களேன் என்று கேட்டது துளசிதாசருக்கு மனதில் ஒரே எண்ணம் தானே ராம தரிசனம் இந்த போகின்றது என்றெல்லாம் யோசிக்காமல் கேட்டுவிட்டார் எனக்கு ராம தரிசனம் கிடைக்க வேண்டும் ஆவி பதில் கூறியது இது உங்களுக்கு வெகு என்றது எப்படி என கேட்டார் துளசிதாசர் உங்களிடம்தான் ராமாயணம் கேட்க தினமும் அனுமன் வருகின்றாரே என்றது எனக்கு தெரியாதே என்றார் தாசர் ஆம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நேர உட்கார்ந்திருக்கும் ஜனங்களுக்கு அப்பால் ஒருவர் உட்கார்ந்திருப்பார் வருவதற்கு முன்பே வந்துவிடுவார் பிரசங்கம் முடிந்து ஜனங்கள் திரும்பும் பொழுது ஒவ்வொருவரையும் விழுந்து வணங்கிவிட்டு கடைசியில் தான் போவார் அவர் எப்படி இருப்பார் என்று துளசிதாசர் கேட்டார் உடம்பெல்லாம் வேன் அசிங்கமாக இருப்பார் யாரும் தன்னை தொந்தரவு செய்யக்கூடாது ஒதுங்க வேண்டும் என்பதற்காகவே அப்படி வருவார் அவர் கால்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் அன்று சொற்பொழிவின் ஆரம்பத்திலேயே தாசர் கவனித்து விட்டார் தன் கண் எதிரே ஆனால் சற்று தள்ளி தலையில் முக்காடியிட்டுக் கொண்டிருப்பவரை பார்த்து விட்டார் அன்று பிரசங்கத்தில் சபரியின் கதை சபரி ராமர் எப்பொழுது வருவாரோ என்று விழி வைத்து காத்திருக்கின்றார் வழியிலே போவோர் வருவோரை எல்லாம் வினவுகின்றாள் புலம்புகின்றாள் ஏமாற்றி விடாதே ராமா ராமா என்னை ஏமாற்றி எனக்கு நீதான் கதி வேறு எதிலும் நாட்டமில்லை எங்கே சுற்றுகின்றாயோ உனக்கு யாராவது வழிகாட்ட மாட்டார்களா நீ இங்கு வர மாட்டாயா உன்னை தேடி நான் அலைய வேண்டும் ஆனால் என்னை தேடி நீ வரவேண்டும் என்று நினைக்கின்றேனே என்ன நான் உன்னை தேடி வர அபச்சாரம் முடியாதே யாராவது அழைத்து வர மாட்டார்களா ராமனை நான் தரிசனம் செய்ய மாட்டேனா எனக்கு அந்த பாக்கியம் உண்டா என்று சபரியின் கதையை கூறிவிட்டு மயக்கமடைந்து விட்டார் தாசர் சபை முழுவதும் கண்ணீர் விட்டு கதறியது எங்கும் ராமநாம நாம கோஷம் பின்பு வெகு நேரம் ஆயிற்று துளசி தாசருக்கு மயக்கம் தெளியவில்லை சிலர் நெருங்கி வந்து மயக்கம் தெளிய உதவி செய்தனர் அத்துடன் சபை கலைந்து விட்டது பின் வெகு நேரம் கழித்து திறந்து பார்த்தார் துளசிதாசர் எதிரே குஷ்ட ரோஹி வடிவில் அனுமர் நின்று கொண்டிருந்தார் பிரபுவே ஆஞ்சநேயா புத்திரா என்று கதரை அழுது அவருடைய கால்களை கெட்டியாக பிடித்துக் கொண்டார் அனுமன் கால்களை விடுவித்துக் கொண்டார் பின் தாசரை தோளில் சுமந்து கொண்டு விடுவிடுவென்று நடந்தார் பொழுது விடிந்து விட்டது தாசரை கீழே கிடத்தினார் அனுமர் தாசரும் கண்விழித்து நான் எங்கே இருக்கின்றேன் என்று வினவினார் இதுதான் சித்திரகுடம் இந்த இடத்திற்கு ராமகிரி என்று பெயர் ராமன் முதன் முதலில் வனவாசம் செய்த இடம் அங்கே பாரும் மந்தாகினி இங்கே உட்கார்ந்து ஜெபம் செய்யும் ராம தரிசனம் கிட்டும் என்று கூறினார் அனுமன் அதற்கு நீங்களும் அருகே இருக்க வேண்டும் என்று கூறினார் நீ ராம நாமம் சொன்னால் உமது தான் இருப்பேன் எனக்கு வேறு என்ன வேலை என்று கூறினார் அனுமன் பின் மறைந்துவிட்டார் தாசரும் ராம ஜபம் செய்தார் எப்படி இருப்பார் ராமர் ராமர் வருவாரா எப்படி வருவார் லட்சுமணன் கண்டிப்பாக வருவாரா எப்படி இருப்பார் தலையில் ஜடாமுடியுடன் வருவாரா அல்லது வைர கிரீடம் அணிந்து வருவாரா மரவுரை தரித்து வருவாரா பட்ட பீதம்பரம் அணிந்து வருவாரா ரதத்தில் வருவாரா நடந்து வருவாரா என்றவாறு இடுப்பில் இருந்த துணியை வரிந்து கட்டி கொண்டார் கண் கொட்டாமல் அங்குமிங்கும் பார்த்து கொண்டிருந்தார் மலை பாதை ஒற்றையடி பாதை இருபுறமும் புதர் அப்பால் ஒரு பாறாங்கள் அதன் மேல் நின்று கொண்டு ராமா ராமா என்று நர்த்தனம் ஆடினார் மலை உச்சியிலிருந்து வேகமாக இரண்டு குதிரைகள் ஓடி வந்தன அவற்றின் மீது இரண்டு ராஜாக்கள் தாசர் எத்தனையோ ராஜாக்களை பார்த்திருக்கின்றார் தலையில் தலை பாகை அதை சுற்றி முத்துச் சரங்கள் கொண்டை மீது வெண்புறா இறகுகள் வேகமாக குதிரை மீது வந்தவர்கள் தாசரை பார்த்து சிரித்து கொண்டே போய்விட்டனர் ஆமாம் பெரிய வீரர்கள் இவர்கள் என் ராம லட்சுமணனுக்கு ஈடாவார்களா தலையில் ரத்தின கிரீடமும் மார்பில் தங்க கவசமும் கையில் வில்லும் இடுப்பில் அம்புரா தூளியும் கையில் ஒரு அம்பை சுற்றி கொண்டே என்ன அழகாக இருப்பார்கள் என்று ராமனை தியானித்தவாறே ராம நாமம் சொன்னார் சிறிது நேரம் கழித்து அனுமன் வந்தார் தாசரை பார்த்து ராம லட்சுமணர்களை பார்த்தீர்களா என்று கேட்டார் இல்லையே என்றார் தாசர் என்ன இது உமது பக்கம்தானே குதிரையில் சவாரி செய்து கொண்டு வந்தார்கள் என்றார் ஐயையோ ராம ஏமாந்து போனேனே என்று அலறினார் துளசி தாசர் அதற்கு அனுமன் ராமன் எப்படி உனது இஷ்டப்படிதான் வர வேண்டுமா அவர் இஷ்டப்படி வரக்கூடாதா என்று கேட்டார் உடனே தாசர் சுவாமி மன்னிக்க வேண்டும் ஒன்றும் அறியாத பேதை நான் ஏதோ கற்பனை செய்து கொண்டு வந்தவர்களை அலட்சியம் செய்துவிட்டேன் வாயு குமாரா இன்னும் ஒருமுறை தயவு செய்யும் அவர்கள் எந்த வடிவில் வந்தாலும் பார்த்து விடுகின்றேன் எல்லாம் சரி நீ போய் மந்தாகினியில் இறங்கி நீராடி ஜபம் செய்யும் ராமன் வருவாரா பார்க்கலாம் என்றார் துளசி தாசரும் மந்தாகினிக்கு ஓடினார் நீராடினார் ஜபம் செய்தார் வால்மீகியின் ராமாயணத்தை ஒப்புவித்தார் இதனிடையே இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது ராமாயணத்தில் பரதன் சித்திர கூடத்திற்கு வரும் முன்னால் ராம லட்சுமணர்கள் சித்திர கூடத்தில் வசித்துக் கொண்டு காலையில் மந்தாகினியில் நீராடுகின்றார்கள் என்ற கட்டத்தை படித்துக் கொண்டிருந்தார் எதிரே மந்தாகினியில் குளித்துவிட்டு இரண்டு இளைஞர்கள் கரையேறி தாசரின் வந்தனர் ஒருவன் நல்ல கருப்பு நிறம் மற்றவன் தங்க நிறம் சுவாமி கோபி சந்தனம் உள்ளதா என்று அவர்கள் கேட்டனர் இருக்கின்றது தருகின்றேன் என்றார் அவர் சுவாமி எங்களிடம் கண்ணாடி இல்லை நீங்களே எங்கள் நெற்றியில் இட்டு விடுங்கள் அதற்கென்ன நாமம் போட்டு விடுகின்றேனே என்றார் தாசர் இனது கையில் நீர் விட்டு கொண்டே கோபி சந்தனத்தை குலைக்கின்றார் அந்த கருப்பு பையன் எதிரே உட்கார்ந்து முகத்தை நீட்டுகின்றான் அவனது கண்கள் குறுகுறுவென்று இவரை பார்க்கின்றன பார்த்தவுடன் மெய்மறந்து விட்டார் அந்த பையன் இவருடைய கையில் இருந்த கோபி சந்தனத்தை தன் கட்டை விரலில் எடுத்து தன் நெற்றியில் தீட்டிக்கொண்டு அவருடைய நெற்றியிலும் தீட்டினான் தன்னுடன் வந்தவனுக்கும் தீட்டினான் அப்பொழுது அவர்கள் உட்கார்ந்திருந்த படித்துறைக்கு அருகே ஒரு மாமரம் அதன் மீது ஒரு கிளி அது கூவியது இதை கேட்ட துளசிதாசர் திடுக்கிட்டு சுய நினைவுக்கு வந்தார் சாது அவர்களே நெற்றியில் நாமம் சரியாக இருக்கின்றதா என்று கேட்டான் அந்த கருப்பு இளைஞன் ராமா உனக்கு இதைவிட பொருத்தமான நாமம் ஏது என்று கதறிக்கொண்டே அந்த இரண்டு இளைஞர்களையும் கட்டி அணைத்து கொண்டார் துளசிதாசர் மருகனம் ராம மறைந்தார்கள் கடவுள் தன்னை முழுவதுமாக சரணடைந்த உண்மையான பக்தர்களுக்கு கலி யுகத்திலும் எந்த ரூபத்திலும் காட்சி தருவர் இது சத்தியம் என்பதை நிரூபிக்கின்றது துளசிதாசரின் தரிசனம்